எல்லோருக்கும் வணக்கம். ரஜினியை ரஜினியிலேருந்து ஸ்டைல் மன்னனாக ஒரு படம் மாற்றுது. அதற்கு பிறகு அவருக்கான அந்த மாஸ் உலகம் முழுவதும் இன்றைக்கி பரவி இருக்கு இல்லையா, அந்த மாசுக்கு அச்சாரமிட்ட ஒரு படம் அப்படின்னா ரஜினி ரசிகர்களால் என்றுமே மறக்க முடியாத ஒரு படம் அது billa தான். billa அதில் தலைவர் வந்து டூயல் ரோல் பண்ணியிருப்பார். billa அப்படிங்கிற ஒரு கேரக்டரில், ராஜப்பா அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் பண்ணியிருப்பார். அதுலேயும் பர்டிகுலராக அந்த billa அப்படிங்கிற ஒரு போர்ஷன் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபில் தான் வரும். ரொம்ப நேர்த்தியாகவும் ஸ்டைல்னா அதுதான் பிராண்ட் அப்படின்னு உருவாக்கின படம் billa தான். இந்த பில்லாக்குள்ளே ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்குது. என்னென்னா, நைன்டி செவன்ட்டி ஃபைவ்ல அறிமுகமான தலைவர் வந்து செவன்ட்டி எயிட் வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பிஸியாக இருந்தார். அதற்கப்புறம் அந்த ஒன் இயர் கேப் வந்து அவர் வாழ்க்கையில் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகளால் ஒரு ஒரு ஒன் இயர் படங்களில் வந்து அந்த அளவு கான்சென்ட்ரேட் பண்ணவே இல்லை. அப்போ Balaji, K Balaji, Sujatha films I think, அவர் தான் என்ன பண்ணார்னா தலைவரை சந்தித்து, இல்லை ரஜினி நீ வந்து மீண்டும் படம் வந்து கண்டிப்பாக பண்ணணும், அதுவும் நம்ம பேனரில் பண்ணணும், அதுவும் டான் அப்படின்னு சொல்லிட்டு ஹிந்தியில் ஒரு மெகா ஹிட்டாக இருந்த ஒரு படம், அமிதாப் நடித்திருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தை கொண்டு வந்து ரீமேக் பண்ணணும் அப்படின்னு தலைவர்கிட்ட சொல்லி தலைவருடைய பர்மிஷனை வாங்கி அந்த படத்தை உருவாக்குனார். அதில் ஒரு போலீஸ் கேரக்டரில் கே பாலாஜியே நடிச்சிருப்பார். இந்த படம் தான் தலைவரை ஒரு கட்டத்துக்கு கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு தலைவரே அன்னைக்கு நினைச்சிருந்தாரா என்னன்னு நமக்கு தெரியல. இன்னைய வரைக்கும் நமக்கு ரெண்டு ஐகான், ஒன்று வந்து billa, அடுத்தது பாஷா, இப்போ பேட்டை. இப்போ இந்த billa இதில் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த படம் வந்து தொடர்ந்து டிவிலலாம் ஒளிபரப்பிட்டு தான் இருக்கிறாங்க. எப்போ அந்த படம் டிவியில் போட்டாலும், அது எந்த சேனலில் போட்டாலும் அந்த டைமில் அந்த படத்தை நிறைய பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு புள்ளி விவரம், இந்த டிஆர்பிலாம் சொல்கிறாங்க இல்லையா, அதுக்கு billa வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இந்த பில்லாவை தான் அப்புறமா காலப்போக்கில் இப்போ வந்து அஜித் ரீ ரீமேக்கில் பண்ணி நடித்தார். இந்த billa சுவாரஸ்யம் எப்படி இருக்கும்னா, இந்த பில்லாவின் அறிமுக காட்சியிலேயே தலைவர் வந்து அப்படியே கொன்று எடுத்திருப்பாருன்னு சொல்லலாம். எப்படின்னா, அந்த அறிமுக காட்சியை நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு கடத்தல்காரன் billa வருவார், கையில் ஒரு சூட்கேஸ் இருக்கும். உடனே ஏதோ பண்டமாற்றுகள் மாதிரி தான் இருக்கும் இல்லையா, கேங்ஸ்டர் படம் இது. உடனே அவங்க வந்து ரிவால்வர் வச்சு மிரட்டுவாங்க, ஏய் billa எல்லாத்தையும் கொடுத்துட்டு போயிடு அப்படின்ன உடனே அப்படியே தலைவர் அப்படியே யோசிச்சுக்கிட்டு அந்த பொட்டி அப்படி மேலே தூக்கி போடுவார், டமால்னு வெடிக்கும். பயங்கரமான மேனரிசம். அந்த இந்த படம் தான் வந்து தலைவருடைய வாழ்க்கையின் ஒரு திருப்பு முனை. ஏதாவது நம்ம முள்ளும் மலரும் அதெல்லாம் சொல்கிறோம், ஆனாலும் இந்த பில்லாங்கிற படம் வந்ததுக்கு பிறகு தான் தலைவர் வந்து மாஸ் என்ட்ரியாக மாறுறாரு. அதற்கு பிறகு தேவர் ஃபிலிம்ஸ், ஏவிஎம் இவங்கெல்லாம் தலைவரை வந்து வச்சு ஒரு மிகப்பெரிய ஹிட் அதுக்கப்புறம் கொடுத்தாங்கங்கிறது வரலாறு. நம்மளை பொறுத்த வரைக்கும், ரஜினி ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்ம உயிரில் கலந்த ஒரு படம்னா அது billa ன்னு சொல்லலாம். அதை உருவாக்குறதுக்கு மூல காரணமாக இருந்த பாலாஜி அவருக்கு வந்து நம்ம எவ்வளோ நன்றிகள் சொன்னாலும் பத்தாது அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொன்று, இந்த billa படத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய மேனரிசத்தை உ உருவாக்குனார். என்னன்னா, அந்த காலத்துலலாம் ஒரு மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸோடு தான் ஹீரோஸ்லாம் இருப்பாங்க. இவர் இந்த படத்தில் அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ், அதுவும் பர்டிகுலராக அந்த கோட் ஷூட்டில் வருவார் பாருங்க, அப்படியே செமையாக இருக்கும். இன்றைக்கும் அவருடைய billa படத்தை பார்க்குற வாய்ப்பு இருந்ததுன்னா பாருங்கள், என்ஜாய் பண்ணுவீங்க. படம் ஃபுல்லாக என்ஜாய் பண்ணுவீங்க. அதுலேயும் பர்டிகுலராக அந்த billa சீன்ஸ்லாம் சொல்லிக்கவே முடியாது. அதில் ஒரு பாட்டு வரும், my name is Billa அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமில் வந்து பட்டி தொட்டி எங்கும் ஒழிச்ச ஒரு பாட்டுனா அது billa தான். அந்த டைமில் வந்து எல்லாரும் தீபாவளிக்கு ட்ரெஸ் வேணும் அப்படி இப்படின்னா இந்த billa கோட்டு தான், billa கோட் அந்த மாதிரி எல்லாமே அது ஃபேமஸாக இருந்ததுன்னு வச்சுக்கிங்களேன். இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ரிலீஸ் ஆயிருந்தது. இதனுடைய முப்பத்தொம்போது ஆண்டுகள் கிட்டத்தட்ட இப்போ நிறைவேறி அடை அடைஞ்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணமாக இருக்குது. இந்த billa தான் தலைவர் அப்படிங்கிற முழு பிம்பம் நமக்கு கிடைச்சிச்சு. billa ங்கிற படம் வரலன்னா இந்த மாதிரி மாசாக வந்திருப்பாரா அப்படிங்கிறது வந்திருப்பாரு காலப்போக்கில். இருந்தாலும் அந்த ஒரு டேர்னிங் பாயிண்ட், ஒவ்வொருத்தனுக்கும் ஒரு ஒரு டேர்னிங் பாயிண்ட் எங்கேயோ மாறும் இல்லையா? இந்த billa வுக்கு அப்புறம் ஆரம்பித்த ஆட்சி, ஆட்சி மீன்ஸ் வசூல் ஆட்சி இன்னைய வரைக்கும் தொடர்ந்து நீடிச்சுக்கிட்டே இருக்குங்கிறது மிகப்பெரிய விஷயம். billa என்ன மாதிரி ஆட்கள்லாம் நான்லாம் கிட்டத்தட்ட அந்த படம்லாம் நாற்பது ஐம்பது முறை பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். டிவியில் எப்போ போட்டாலும் பார்ப்போம். இன்னொன்று யூடியூப்பில் அதை டவுன்லோட் பண்ணி கூட வச்சுக்கிட்டு பார்த்து, அதாவது ஒரு எனர்ஜி வேணும் அப்படின்னா billa படம் பார்க்கும் பொழுது அது கிடைக்கும். அதில் நிறைய சீக்வன்ஸ் இருக்கும். இன்னொன்று sripriya பண்ணியிருப்பாங்க ஹீரோயின் ரோலாக. அதாவது billa வை தீர்த்து கட்டணும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு வரும்போது அங்கே billa இருக்க மாட்டார், ராஜப்பா தான் இருப்பார். அதுக்கு முன்னாடி billa இறந்துடுவார், ராஜப்பா தான் இருப்பார். பட் அவங்களுக்குள்ளே இருந்தது சீக்வன்ஸ்லாம் சூப்பராக இருக்கும். அதுலேயும் பர்டிகுலர் அந்த நேப்பியர் பிரிட்ஜில் ஒரு ஃபைட் இருக்கும். அதெல்லாம் வந்து அதில் ஷூட் பண்ணிவிடுவாங்க தலைவரை, விழுந்துருவார். விழுந்த உடனே பாலாஜி வந்து பார்க்கும்போது நம்ம billa வை பிடிச்சிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது எடுத்து கன்னை வைப்பாப்புல வச்சு அந்த காரை ஓட்டு அப்படிம்பாரு. இவர் பயந்துக்கிட்டே பாலாஜி அந்த டிரைவ் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு கட்டத்தில் அப்படி ஜெர்க் ஆகும்போது டக்குன்னு கன் மிஸ் ஆகும். என்னென்னு பார்த்தா தலைவர் வந்து இறந்து படுத்திருப்பார். அந்த சீன்ஸ்லாம் எப்போதுமே இதுதான் mass scene, mass scene, mass scene இன்னைக்கு சொல்கிறாங்களே, மாஸ் சீனுக்கு வித்துட்ட சீன்ஸ் எல்லாம் billa வில் நிறைய இருக்குது. அந்த படத்தை பற்றி சொல்லணும்னா நிறைய சொல்லலாம். என்ன திடீர்னு இப்போ billa சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் யோசிப்பீங்க. பட்டு billa வின் முப்பத்தொம்போதாவது ஆண்டு நிறைவடைஞ்சிருக்குங்கிறத உங்கள் கூடலாம் ஷேர் பண்ணிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்களாம் billa பார்த்துருக்கீங்களா? அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது? கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம Good Heart Good Health support பண்ணுங்கள். நன்றி.